Welcome to Varshini Vlog. Varshini Vlogல இன்னைக்கு தக்காளி கொத்சு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து வெண்பொங்கலுக்கு ரொம்ப ஆப்டான சூப்பரான side டிஷ்ஷுங்க. சப்ப dosa chapati எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். idly க்கு கூட நல்லா இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், நான் தக்காளி பெரிய நாட்டு தக்காளி பழுத்தது ஆறு தக்காளி இப்படி மூணு கப் அளவு வந்ததுங்க. கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேங்க அது. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இஷ்டம் இருந்ததுன்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு அரைச்சி விடுறதுக்கு வந்து ஜீரகம் கால் ஸ்பூன், சோம்பு பெருஞ்சீரகம் சோம்பு கால் ஸ்பூன், ப்ளஸ் ஒரு இருபது பீசஸ் ஃப்ரெஷ் கோகனட் வந்து பொடி பொடியாக நறுக்கினது எல்லாமே மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. ஃபைன் பேஸ்ட்டாக எவ்வளோ மைய வைக்க முடியுமோ அவ்வளோ மையாக வச்சு அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் சாம்பாருக்குள்ள துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து ஒரு ஒரு கை ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் துவரம் பருப்புங்க. ஒரு கை ஃபுல்லாக உள்ள துவரம் பருப்பு இருக்கும். அந்த துவரம் பருப்பு வந்து நான் உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு ஆல்ரெடி ஒரு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்படி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு செஞ்சால் உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் gotsu ரெடி ஆகிடுங்க. இப்போ நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் கடாய் எடுத்துட்டாச்சுங்க. ஒரு கடாய் எடுத்துட்டு அடி கனமான பாத்திரம் இல்லாட்டி பேன் இல்லை குக்கரில் கூட செய்யலாம். எடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு சிம் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ ஒரு பத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நறுக்கி வச்சிருக்க நாட்டு தக்காளியை உள்ள சேர்த்துடலாங்க. அது கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க. பெருங்காயம் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஏழு எட்டு பிஞ்ச் பெருங்காயம் நல்லா சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமா இருந்தா தண்ணியில கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. இப்போ ஹை ஃப்ளேம் ஆக்கியாச்சு. நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் மசியற அளவு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயமும் வதங்கி வந்ததுக்கு அப்புறம் மசாலா சேர்க்கணும். அது என்னலாங்கிறது சொல்றேங்க. கொத்தமல்லி தூள் வந்து நான் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. வேற எந்த உரப்பும் இல்லாததுனால நம்ம இந்த ரெட் சில்லி பவுடர் வரட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டேங்க. மிளகா வத்த மிளகா எதுவுமே சேர்க்கல. ஜீரகத்தூள் நான் சேர்க்கல. ஏன் சேர்க்கலைன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட்ல பெருஞ்சீரகமும் சின்ன ஜீரகமுமா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சு வச்சிருக்கோங்க. ஸோ திரும்ப திரும்ப சேர்க்க வேண்டாம். கலந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சு வரட்டுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இந்த ஹை ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. நல்லா மசிஞ்சு குழஞ்சு இந்த ரா ஸ்மெல்லாம் போட்டுங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது சொல்கிறேன். நான் மேற்கொண்டு இந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துட்ருக்கேங்க. இப்போ லோ ஃப்ளேம் ஆக்கிக்கங்க. ஆக்கின்ட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு பிறகு ரொம்ப கொதிக்க வேண்டாங்க. ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம மோர் குழம்புக்கெல்லாம் பண்ணுற மாதிரி. ஆல்ரெடி பருப்பு வேக வச்சதுனால அது சேர்த்துட்டு ஒரு செகண்ட்லேயே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தொக்கு மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நல்லா கொதி பபிள்ஸ் வந்திருக்கு பாருங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம் தேங்காய் சேர்த்ததுனால. இனிமே ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நான் அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது இது கூட சேர்த்துடலாங்க. அதை நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது இருக்கிற இடமே தெரியக்கூடாது. நம்ம சாம்பாருக்கு மசிச்சு சேர்க்குற மாதிரி நல்லா அஞ்சு விசில் விட்டதுனால நல்லா குழைய மசிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாங்க. ஆல்ரெடியும் பருப்பு வேக வச்சதுனால ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு செராமிக் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேங்க. சுட சுட தக்காளி கொத்சு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் வெண்பொங்கல் prepare பண்ணிட்டு இருக்கேன். அதை முடிச்சுட்டு சேர்த்து வச்சு காமிக்கிறேங்க. டேஸ்ட் பண்ணிட்டும் சொல்கிறேங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வீடியோ கிளிப்பும் இது கூட ஆட் பண்ணுறேங்க. இப்படி வெண்பொங்கல் இந்த கொத்ஸோட அள்ளி எடுத்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. வெண்பொங்கலுக்கு ரொம்ப ஆப்டான side டிஷ்ஷுங்க. dosa, idli, chapati, puri எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ரைஸ் கூடயும் எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் இந்த தக்காளி கொத்சு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க வீடியோ.